தடுப்பூசி ஸ்டாக் இல்லை, இன்று தடுப்பூசி போடப்படாது என தடுப்பூசி செலுத்தும் மையங்களில் எழுதி ஒட்டப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஏமாற்றம். திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே கொரோனா தொற்று 2000 நெருங்கும் அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அனைத்து தரப்பு பொதுமக்களும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள ஆர்வம் காட்டத் துவங்கினர். திருப்பூர் மாவட்டத்தில் இதுவரை 1,55,000 நபர்களுக்கு தடுப்பூசியானது செலுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வரக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரும்பாலான தடுப்பூசி மையங்களில் இன்று தடுப்பூசி செலுத்தப்பட மாட்டாது என அறிவிப்பு ஒட்டப்பட்டுள்ளது. தடுப்பூசி ஸ்டாக் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. இதனால் தடுப்பூசி செலுத்த வருபவர்கள் ஏமாற்றமடைந்து திரும்பிச் செல்கின்றனர். புறநகர் பகுதிகளிலும் டோக்கன் முறைப்படி குறைந்த எண்ணிக்கையிலான தடுப்பூசி மட்டுமே மக்களுக்கு போடப்பட்டு வருகிறது.
ஏங்க வேக்சின் யாராவது வந்தா வேக்சின் போடலைங்க. வேக்சின் இது இல்லை, வந்தா போடுவோம். ஆனால் வெயிட் பண்ண வேண்டாம் யாரும்.
எவ்வளோ நாளாண்ணா இல்லை?
சரிங்கண்ணா, டோக்கன் போடுற அன்னைக்கு வாங்க, டோக்கன் கொடுப்போம்.
புரியல
நாளைக்கு போறேன்னா இப்ப இல்லை, வேஸ்ட்டாக நிற்க வேண்டாம்.
புரியல, என்னது?
லாக்டவுன் டைம்ல யாருக்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் ஆஸ்பத்திரிக்கு போகிறோன்ட்டு வராங்களாமா.
ம்.
தடுப்பூசி இல்லைங்கம்மா.
அந்த அளவுக்கு பெருசாலாம் போடுறதில்ல சார்.
முகத்து மாதிரிலாம் இல்லை.
ஆமாம், நீங்கள் ஒருத்தர் எப்பவும் கூப்பிடுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் யாருக்கும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க.